Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிஸுங்க. கருப்பு உளுந்து மிளகு வடை, அப்புறம் கருப்பு உளுந்து மிளகு தோசை. இதுதாங்க சூப்பராக இருக்கும். இன்றைக்கி உளுத்தம்பருப்பை வச்சு தோசை செஞ்சுருக்கோம். அப்புறம் வேறு உளுத்தம்பருப்பு வடைக்கு வந்து நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணாமல் உளுத்தம்பருப்பு மட்டுமே வச்சு வடையும் செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு ஊற வச்சிடணுங்க. 5 மணி நேரம் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு தோசைக்கு வந்து ஒரு பெரிய கப்பால் ஒரு கப் உளுந்து நல்லா கழுவி எடுத்துட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இதுக்கு வந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணணுங்க. உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் கருப்பு உளுந்தில் தாங்க நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்ததாக வடைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், சின்ன கப்பால். அதையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதுவும் 5 மணி நேரம் ஊறணுங்க. இப்போ இது 5 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நீங்கள் நைட் டின்னருக்கு செய்கிறீங்கன்னா மதியமே ஊற வச்சுருங்க. சமைக்கிற புதுசெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் வந்து கத்தியால் நோண்டி கையெல்லாம் குத்திக்கிட்டு பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்குங்க. அதனால் வந்து இந்த தேங்காவை உடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஐடியா தாங்க. தேங்காய் உடைச்சதும் நம்ம இந்த மாதிரி ஒரு கல், இந்த பூண்டு நசுக்கிறோம் இல்லைங்களா, அந்த கல்லை வச்சு சுற்றி அடிச்சிங்கன்னா தேங்காய் வந்து ஓட விட்டு தனியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. அதுபடி செஞ்சதுலேருந்து இந்த மாதிரி கையை குத்திக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் நின்றுச்சுங்க. பயங்கரமாக வலிக்கும். அது அந்த ஷார்ப் எட்ஜு போய் கரெக்டாக வந்து நம்ம நோண்டிட்டு இருக்கக்குள்ள குத்திடுங்க. செம்ம வலி, பிளட்டெல்லாம் நிறைய டைம் வந்திருக்கு. இப்போ வந்து இது ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா துருவுறதுக்கு டைம் இருந்தால் துருவி இருப்பேங்க. பட் பிள்ளைங்க பசிக்குதுன்னதுனால துருவ முடியல. அதனால் இந்த மாதிரி வந்து தேங்காய் உடச்சி கட் பண்ணிக்கிட்டேன். எல்லோரும் செய்கிற மாதிரி தாங்க சட்னி. தேங்காய், அப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, இல்லைன்னா வர மிளகா, பொட்டுக்கடலை கொஞ்சம் தேங்காய் அதிகமாகவும் பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாகவும் போட்டிங்கன்னா வந்துட்டு அந்த சட்னியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டேங்க. அடுத்ததாக வந்து வடைக்கு வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. வடைக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம சமையலில் சேர்த்துக்கணுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து முதுகு வலி, அப்புறம் வந்து இடுப்பு வலி அதிகமாக வருங்க. இந்த மாதிரி கருப்பு உளுந்தெல்லாம் சேர்க்கக்குள்ள அந்த பெயின் வந்து ரொம்ப கம்மியாகுங்க. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு 2-3 டைமாவது அந்த கருப்பு உளுந்தை எடுத்துக்கணுங்க. அதே போல் வந்து பெண் பிள்ளைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கருப்பு உளுந்து இட்லியாவோ தோசையாவோ இல்லை வந்து கருப்பு உளுந்த கஞ்சி செய்வோம் இல்லைங்களா, அது போல் கூட செஞ்சு கொடுக்கணுங்க. ஏன்னா பிள்ளைங்க பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து சீக்கிரமாகவே வந்து வயசுக்கு வந்துடுறாங்க. அந்த மாதிரி வந்து தடுக்கணும்னா நம்ம வந்து இந்த கருப்பு உளுந்தெல்லாம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்கன்னா கரெக்டான டைமில் கரெக்டான சர்க்கிளில் வருவாங்கங்க பிள்ளைங்க.
பீரியட்ஸ் ப்ராப்ளம்ன்றது எல்லாருக்குமே இருக்குங்க. நம்ம ஆன டேட்டை விட பார்த்திங்கன்னா 10 நாள் முன்னாடி இப்படிலாம் ஆகுவோம். இந்த கருப்பு உளுந்தை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க அந்த சர்க்கிள். 28 டேஸு நம்ம ஆனதுக்கு 28 டேஸ் கழிச்சு தான் நம்ம வந்து திரும்பவும் ஆகிற மாதிரி இருக்குங்க. கருப்பு உளுந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்துக்கு 2-3 டைமாவது கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. இது வந்து கையிலே உடைச்ச பருப்புன்றதுனால நான் வந்து கல் வந்து அலசி போட்டுக்குவேங்க. ஏன்னா கல் பார்த்திங்கன்னா அடியிலே தங்கிருச்சு. இப்போ நல்லா தண்ணி வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவுக்கு இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டாக தோசைக்கு அரைக்கிறோம். கருப்பு உளுந்து அளந்து அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அரிசி மாவையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை நல்லா கலந்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா கட்டைகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. அந்த அரிசி மாவும் உளுந்து மாவும் ஒன்றோடு ஒன்று கலந்து வரணும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை மூடி அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணுங்க. அதுக்கப்புறமா தான் தோசை சுடணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து தோசைக்கு வந்து கருப்பு உளுந்து வடைக்கு வந்து பருப்பு அரைக்க போகிறோங்க. இதுக்கு வந்து நல்லா தண்ணி வடிகட்டிடணுங்க. கல் இருந்துச்சு, அதனால் வந்து கல்லை அலசி போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வடிகட்டி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம தோசைக்கு வந்து தண்ணி ஊற்றி அரைக்கணும். அதே போல் வந்து இதுக்கு வந்து தண்ணி ஒரு பொட்டு கூட விட தேவையில்லைங்க. இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு அங்கங்கே இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வடை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்ச இஞ்சி, பச்சை மிளகாய், அப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, வறுத்தரைச்ச மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, அரை ஸ்பூன் சீரகம். இந்த மாதிரி சேர்க்கக்குள்ளே இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கக்குள்ளே இந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா சீரகத்தையும் மிளகையும் அப்படியே போட்டுக்கலாம். குட்டீஸ் இருக்கிறதுனால தாங்க நான் மிளகு தூளாக சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட மிளகுத்தூள் இல்லைன்னா மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நல்லா அந்த இஞ்சி பூண்டு நசுக்கும் இல்லைங்களா, அந்த கல்லில் வந்து இடித்து கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ கையை தண்ணியால் நனைச்சிட்டு இலையோ இல்லை கையோ வச்சு வடையை தட்டி உள்ள நடுவில் வந்து ஒரு ஓட்டையை போட்டு எண்ணெயில் பொரிச்செடுக்கிறது தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வடை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி மிளகு சேர்த்து வடையெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு தொண்டைக்கும் இதமாக இருக்குங்க. இப்போது சூடான எண்ணெயில் வடையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காயவும் கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா போட்ட உடனே மேலெல்லாம் வெந்த மாதிரி ஆகிடுங்க. அதனால் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கக்குள்ளே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வடைகளை தட்டி போட்டுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நிறைய சூடாக இருக்கக்குள்ளே வடையை போட்டால் கண்டிப்பாக வந்து உள்ளே வேகாது, வெளியே வந்து வெந்த மாதிரி இருக்கும். அப்புறம் தீஞ்சியும் போயிடும். அதனால் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வடையை போட்டு எல்லா பக்கமும் நல்லா வேக விட்டு பொன் முருவலாக எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வடை சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் இருந்துச்சுன்னா சாம்பாரை ஊற்றி நல்லா ஊற விட்டு கூட சாப்பிட்லாங்க. இல்லையா தயிரில் போட்டு கூட சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வடை.
இப்போ வந்து தோசைக்கு பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து தோசை சட்டியில் ஊற்றி நம்ம வந்து தோசை வார்த்துக்கலாங்க. எப்போவுமே தோசை ஊற்றக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சட்டியில் தண்ணி தெளித்து நல்லா தொடச்சி விட்டுட்டு தோசை ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விட்டு இந்த தோசை சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுங்க. இப்போது ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு தோசை கொடுத்தோன்னா நல்லா சாப்பிட்டுப்பாங்கங்க. இது கருப்பு உளுந்து இல்லைங்களா, நல்லெண்ணெயோடு இந்த தோசையை வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. தோசை பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூண்டு சட்னி, மிளகாய் சட்னி, இல்லைன்னா தக்காளி சட்னி, கார சட்னின்னு இந்த மாதிரி எந்த சட்னி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த தோசையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மணத்தக்காளி இல்லைன்னா தூதுவளை இந்த மாதிரி இருந்தால் கூட சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. இது எல்லா சட்னியோட மேட்ச் ஆகுங்க. நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியான கருப்பு உளுந்து தோசை, நல்லா கிறிஸ்பியான மிளகு வடைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு கருப்பு உளுந்து வடை சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னியோடவும். தோசை பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஹனியோட தொட்டு கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா என் சின்ன பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டாக இருந்துச்சு. நான் வந்து சட்னி வேணான்னு சொல்லிட்டா. அதனால் வந்து நான் ஹனி தொட்டு தாங்க ஊட்டினேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு ஹனியோட இந்த தோசை. இனி எல்லாம் மழை காலங்க. குட்டீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோல்டு, அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போகிறது. இப்போ நமக்கே கூட உடம்பு சரியில்லாமல் ஆச்சுன்னா உடம்பு வலி, கை கால் வலிலாம் இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கும். நல்லா அந்த இடுப்பு வலி, முதுகு வலின்றவங்களாம் அடிக்கடி இந்த கருப்பு உளுந்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வலியிலேருந்து நல்ல ரிலீஃப் ஆகுங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என் சின்ன பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் வந்து கோல்டு ஃபீவராக இருந்துச்சு. நான் வந்து ஹனி தொட்டு தான் ஊட்டுறேன்னு சொன்னேங்க. ஒரு 2 வாய் தான் சாப்பிட்டா, அதுக்கு மேலே அவளாலையும் சாப்பிட முடியல. ஹனி எடுத்துகிட்டு வந்து வச்சு எந்திரி எந்திரின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.